ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே காலையில். இன்றைக்கி அமாவாசைன்றதுனால கோலம்லாம் இல்லை, மற்ற வேலையை வந்து செஞ்சுட்டு இருந்தேன். இந்த கோலம் வந்து நான் போட்டு காமிக்கிறேன் இல்லையா, அது எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்குதா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுவோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன கிரைனைட் கல் மாதிரி இருக்குது, அதை தான் வந்து எடுத்து வச்சு போட்டு காமிக்கிறேன். அது ஒரு சில நாளில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசாக போகிறப்ப அது ஃப்ரேம்குள்ளேயே வந்து உட்கார மாட்டேங்குது. அதனால் ஒரு ஒரு நாள் பார்த்திங்கன்னா வாசலில் வந்து கோலம் போடுறோம் இல்லையா, அதே வந்து காமிக்கிறேன். அந்த மாதிரி போடுறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கோலம் போடுறதுக்குமே வாட்டம் வருது, ஒரு போடுறதுக்குமே நல்லா வருது. இது வந்து உள்ளே உக்காந்துட்டு போடுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வாட்டமும் வர மாட்டேங்குது, அந்த ஃப்ரேம்குள்ளேயே உட்கார மாட்டேங்குது. உங்களுக்கு வந்து கோலம் போடுறது வந்து எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து நீங்கள் இன்றைக்கி போட்ட கோலத்தை தான் இன்றைக்கி காலையில் நான் போட்டேன் அப்படின்னு வந்துலாம் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு காலையில் கோலம் தான் போடலை இல்லையா, உருளியில் பூ வைக்கிறதுக்காக பூலாம் பறிச்சிருந்தேன். பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த காக்காட்டான் சீசன் வந்து முடிஞ்சு போச்சு. அந்த பூ பூத்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டு மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் பிச்சு போட்ட உடனே புதுசாக தளிர் வந்து அதுலேருந்து மொட்டு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி பிச்சு போட்டதுல தான் இப்போ வந்து பூ வந்து ஆரம்பிச்சிருது. ஃபஸ்ட்டு பூ பூக்காமலே இருந்தது, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து துளிர் வந்து மறுபடியும் வந்து பூக்க ஆரம்பிச்சது. இன்றைக்கி காக்காட்டம் பூவில் உருளி வந்து அலங்காரம் பண்ணது ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கே. இன்றைக்கி அமாவாசைன்றதால பார்த்தீங்கன்னா அமாவாசை எப்போவுமே வந்து ஸ்கூல் டைமாக இருந்தால் காலைல டிஃபன் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்செலாம் வந்து செய்ய ஆரம்பிக்கும். இன்றைக்கி தான் பசங்க வீட்டில் இருக்காங்க இல்லையா, ஒரே டைமாக டிஃபன்லாம் கிடையாது, ஒரே சாம்பார் சாதம் செஞ்சுட்டு படைச்சிட்டு சாப்பிட்லான்றதுக்காக செஞ்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, அந்த 10 ரூபாய் இதெல்லாம் வந்து விற்பார் அவர். எப்போவுமே ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து வாங்குறேன். அந்த வத்தி, சாம்பிராணி, இந்த பட்டாணி, மொச்சை இது எல்லாமே எடுத்துகிட்டு வர்றாரு. 2 வாரத்துக்கு அப்புறம் வாங்குறதுனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையிலே ஒரு 250 ரூபா வந்து வேலையை வந்து முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்டோரி, இந்த ஸ்டோரி சொல்கிறது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுவோம். நம்ம எப்பயாச்சும் ஒரு வாட்டி விளையாட்டுக்காக சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த விளையாட்டாக சொல்கிறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் வந்து எதிரியாக நிற்கும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்டோரி. ஒரு வீட்டில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களாம். அந்த மனைவி வந்து ஒரு விலை உயர்ந்த பாத்திரம் வந்து வச்சிருந்தாங்களா. இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை உயர்ந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பாத்திரத்தை பார்த்துட்டு அவங்க வீட்டுக்காரர் வந்து விளையாட்டுக்காக ஒரு நாள் வந்து சொல்லியிருந்தாராம், இதை ஒரு நாளைக்கு இரு நான் போய் எடுத்துகிட்டு போய் நான் வந்து அடமானம் வச்சிடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாராம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அந்த அந்த விலை உயர்ந்த பாத்திரம் இருக்கு அது வந்து காணாமல் போயிடுச்சாம். இது நம்ம வீட்டுக்காரர் தான் எடுத்துகிட்டு போய் அன்னைக்கு சொன்னார்ல, எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு இருப்பாரு அவங்க மனைவி வந்து நினச்சிக்கிட்டு அவங்க வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்த உடனே கேட்டிருந்தாங்க, ஏங்க நான் அத்தனை வாட்டி நான் சொன்னேன்ல இது வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏன் எடுத்துகிட்டு போய் வித்துட்டீங்க அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, இல்லையே நான் அன்னைக்கு சும்மா தான் சொல்லியிருந்தேன், அதுக்காக நான் எடுத்துகிட்டு போயெல்லாம் வைக்கல அப்படின்னு அந்த கணவர் வந்து சொன்னாராம். நான் அதெல்லாம் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அதனால நான் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன், நீ வேணா தேடி பாருன்னு சொன்ன பிறகு அவர் தேடி போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டியில வந்து இருந்துதான். அப்பதான் அந்த கணவர் வந்து நினைச்சு பார்த்தாராம், இந்த மாதிரி நம்ம விளையாட்டா சொல்றது கூட பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு வந்து நமக்கு எதிரியா வந்து நிற்கும் போல இருக்கு அப்படின்னு. அதனாலதான் நம்ம விளையாட்டா பேசுறப்ப கூட பார்த்தீங்கன்னா பார்த்து நிதானமா வந்து பேசணும். அன்னைக்கு படைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் குட்டி பொண்ணுக்கு வந்து தலை சீவி பூ வச்சிருந்தேன். அந்த பெங்களூர்ல இருந்து ரோஸ் வாங்கிட்டு வந்தாரு இல்லையா, அது இன்னுமே வந்து வச்சிட்டு இருக்கேன். ஏன்னா வந்து நான் அடிக்கடி கொண்டை கட்டிட்டு இருக்கோமா, பூ வைக்கிறதுக்கே டைம் இல்லை.